இந்த அஞ்சலிக்கு இப்போ எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுச்சு. அதாவது நம்ம கார்த்திக் இருந்துட்டு இன்னொரு பொண்ணு மேல ஆசைப்படுறாங்க அப்படின்றதும், இந்த குடும்பம் எல்லாருமா சேர்ந்துட்டு வந்து போயினா இப்போ அந்த பிரியா அப்படின்ற பொண்ணை வந்து போயினா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயினா இப்போ தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து போயினா இங்க எல்லாமே வந்து போயினா இந்த அஞ்சலி இருந்துட்டு எனக்கு கிடைக்காத கார்த்திக் யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போ நம்ம கார்த்திகை தீர்த்து கட்டுறதுக்காகவே வந்து போயினா பிளான் பண்ணிட்டாங்க. அதாவது ஏற்கனவே நம்ம இலக்கியாவுக்கும் கௌதம்க்கும் பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்படிலாம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு தன்னோட சொந்த அம்மாவான ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையில இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம இலக்கியாவும். ஆனா நம்ம கார்த்திகை இப்படி கடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதே சமயம் கார்த்திகை வந்து போயினா இந்த அஞ்சலி எப்படி கிட்னாப் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாவை வச்சு தான் வந்து போயினா இந்த இடத்துல கிட்னாப்பே பண்ணுறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து போயினா இப்போ நம்ம கார்த்திகை கிட்னாப் பண்ணி கொண்டு போய் ஒரு குடோனில் அடைச்சி வச்சிடறாங்க. அதாவது கார்த்திக் இருந்துட்டு இப்போ அதாவது நம்ம அஞ்சலிக்கு வந்து போயினா ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட இப்போ பொறுமையாக கேட்டு பார்க்குறாங்க முதல்ல. அதாவது என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு கார்த்திக், என்ன தவிர நீ வேற வேற யாரையும் வந்து போயினா உன்னோட மனசுல கூட நினைக்க கூடாது, என்னைக்கா இருந்தாலும் நான் மட்டும்தான் உன் பொண்டாட்டி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து இப்போ இப்போ வந்து சொல்றாரு, நீ என் பொண்டாட்டியா, இந்த அளவுக்கு கேவலமானவளா வந்து இப்போ நீ நடந்துட்டு இருக்க. சரி, இதுக்கு முன்னாடி வந்து இப்போ நீ தப்பு பண்ண, அது மட்டும் இல்லாமல் நீ கர்ப்பமா இருக்கன்னு சொல்லிட்டு வந்து போய் சொல்லி என்னென்னமோ பித்தலாட்டம் பண்ண, அது எல்லாத்தையுமே வந்து இப்போ நான் ஒத்துக்கிறேன், ஏற்றுக்கிறேன். அதே சமயம் வந்து இப்போ நீ இப்போ என்ன பண்ணிருக்கணும், இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சு உன்னை துரத்துனதுக்கு அப்புறமா கார்த்திக் என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி என் காலடியில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்டிருந்தா கூட நான் வந்து இப்போ கொஞ்சம் மனசை இறங்கி வந்திருப்பேன். ஆனால் நீ என்ன பண்ண, ஃபோன் பண்ணி எனக்கு பணத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு மிரட்டினேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்து எங்களோட குடும்ப மானத்தை அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். அதெல்லாமே போக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னை கடத்தி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீ பேசிக்கிட்டு இருக்க. இப்படிப்பட்ட ஒருத்தியை என்னால் வந்து பார்த்தீங்கன்னா மனசில் நினைக்க தான் முடியுமா, உன் கூட வாழ தான் முடியுமா? இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி நான் என் உயிரை விடுவனை தவிர உன்னை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் ஒன்று சேர்த்துக்கவே மாட்டேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலிக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு இருக்கு. அந்த பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா நீ லவ் பண்ணுறதுனால தான் நீ இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட அஞ்சலி கேட்கும்போது, ஆமா நான் பிரியாவை லவ் பண்றேன், பிரியாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், எனக்கான ஒரு நல்ல பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் தான், உன்னை தான் வந்து பார்த்தீங்கன்னா கேடு கெட்டவளை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் பிரியாலாம் அந்த மாதிரி கிடையாது, அவளாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கை இனிமே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கத்தியை எடுத்து அந்த ரவுடி கிட்ட கொடுத்து அ அதாவது இந்த கார்த்திக்கோட கதைய முடிச்சிருங்க. எனக்கு கிடைக்காத கார்த்திக் யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் நம்ம கௌதமும், இலக்கியாவும் அப்படி கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா அம்போன்னு விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. கார்த்திக்க காப்பாத்துறதுக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேகமா வருவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.